வேளை வர வேணும் என் இயேசுநாதா, இந்த வேளை வர வேணும். இந்த வேளை வர வேணும், எந்துயரம் தீர வேணும். இந்த வேளை வர வேணும், எந்துயரம் தீர வேணும். சிந்தை காட்சி தர வேணும் சீயோன் மலை இயேசுநாதா, இந்த வேளை வர வேணும். மெத்தவே துயரமாயினேன், வெயிலை கண்ட மெழுகு போல உருகி வாடினேன். மெத்தவே துயரமாயினேன், வெயிலை கண்ட மெழுகு போல உருகி வாடினேன். கர்த்தனே கடாட்சம் வைத்து காட்சி தர வாரும் ஐயா, கர்த்தனே கடாட்சம் வைத்து காட்சி தர வாரும் ஐயா. சித்து காட்சி தர வேணும் சீயோன் மலை இயேசுநாத், இந்த வேளை வர வேணும். பத்து தலை கோபுரங்களாம், பொன்னாலை செய்த பளிங்கி மாமணி மண்டபங்களாம். பத்து தலை கோபுரங்களாம், பொன்னாலை செய்த பளிங்கி மாமணி மண்டபங்களாம். கர்த்தனையும் விட்டிறங்கி காதரிக்க வாரும் ஐயா, அத்தனையும் விட்டிறங்கி ஆதரிக்க வாரும் ஐயா. செத்த பாவியை எழுப்பும் சீயோன் மலை இயேசுநாதா, இந்த வேளை வர வேணும். என் இயேசுநாதா, இந்த வேளை வர வேணும். கூவியழும் பாவிகளுக்கெல்லாம் உமது வல்ல ஆவியை அருளும் இரட்சகா. கூவியழும் பாவிகளுக்கெல்லாம் உமது வல்ல ஆவியை அருளும் இரட்சகா. பாவியின் இருதயத்தில் ஆவியின் கனி பழுக்க, பாவியின் இருதயத்தில் ஆவியின் கனி பழுக்க, தேவநதி பாயச் செய்யும் சீயோன் மலை இயேசுநாதா, இந்த வேளை வர வேணும். என் இயேசுநாதா, இந்த வேளை வர வேணும். இந்த வேளை வர வேணும், எந்துயரம் தீர வேணும். இந்த வேளை வர வேணும், எந்துயரம் தீர வேணும். சிந்தை காட்சி தார வேணும் சீயோன் மலை இயேசுநாதா, இந்த வேளை வர வேணும். என் இயேசுநாதா, இந்த வேளை வர வேணும்.